அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இது கடவுள் எழுதிய தலைவிதி. மிதுன ராசிக்காரர்கள் பரம ஏழைகள் கூட பணக்காரராவதற்கான வாய்ப்பு மிக வலுவாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் செப்டம்பர் முப்பதாம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிரகநிலைகள் வலம் வருகின்றன. ஏனென்றால் செவ்வாய் ஜென்ம ராசியில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. இந்த வேளையில் வக்ரம் பெற்று சனி சஞ்சரித்தாலும் கூட ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது சனியுடன் சேர்த்து ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இரு கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. எனவேதான் மிக பெரிய அளவில் நன்மைகள் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் முழு சுபகிரகமான குரு விரயத்தில் இருந்தாலும் கூட மிக விரைவில் அவர் வக்ரகதியில் திரும்ப போகிறாருங்க. எனவே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அதிலும் குறிப்பாக சனி, சுக்கிரன், ராசியின் அதிபதியான புதன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய ஐந்து கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்க போகின்றன. அதே போன்று ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதனும் சந்திரனும் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களாகவும் பல நேரங்கள் அமைய போகின்றன. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாறுதல்களும் நல்ல வாய்ப்புகளும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை தெல்ல தெளிவாக கடவுள் எழுதிய தலைவிதியாக அமைய போகிறதுங்க. அதிலும் குறிப்பாக பல நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கான சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. நண்பர்களால் ஏமாற்றம், உறவுகளால் ஏமாற்றம், பல்வேறு வகையான தடுமாற்றம், வளர்ச்சி இல்லாத சூழ்நிலை போன்ற அனைத்திற்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் இந்த தருணம் அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளன. இரண்டு மகன்களும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகளாக பார்க்கப்படுகின்றனர். அதற்கு பிறகு இருவரையும் தனித்தனியே பிரித்து வளர்த்து வருகிறார். இருவரும் தங்களுடைய வாழ்வில் ஒரே மாதிரியான பண்புகளை கொண்டிருக்கின்றனர். இவர்கள் வளர வளர இவர்களிடம் சோம்பேறித்தனம் குடிகொள்கிறது. சோம்பேறித்தனம் குடிகொள்வதால் அவர்களை பற்றி தந்தைக்கு மிக பெரிய அளவுள்ள கவலை. இவர்களுடைய எதிர்காலம் எப்படி அமைய போகிறதோ என்ற கவலையில் நோய்வாய்ப்படுகிறாருங்க. அப்போது தன் இரு மகன்களையும் அழைத்த அந்த தந்தை, உங்கள் இருவருக்கும் நான் சம்பாதித்த சொத்துக்களை சமமாக பிரித்து கொடுத்திருக்கிறேன். இது மட்டுமல்லாது என்னிடம் இருக்கக்கூடிய தங்கம், வைரம் போன்ற பொக்கிஷம் நிறைந்த புதையல்களை சரிசமமாக பிரித்து உனக்குரிய பங்கை உனக்குரிய நிலத்திலும் உனக்குரிய பங்கை உனக்குரிய நிலத்திலும் புதைத்திருக்கிறேன் என்று தன்னுடைய இரு மகன்களையும் பார்த்து சொல்கிறாருங்க. ஆனால் அந்த புதைத்த இடத்தை நான் மறந்து விட்டேன், அதை அடையாளம் கண்டு கொள்வதில் சிக்கல் எழுந்துள்ளது, அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற பொறுப்பை தன்னுடைய இரு மகன்களிடமும் ஒப்படைக்கிறார். தற்போது சோம்பேறிகளாக இருந்த இரு மகன்களுமே சுறுசுறுப்பாக அந்த புதையலை கிடைத்தால் வாழ்க்கை செட்டிலாகிவிடும் என்ற எண்ணத்துடன் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்திற்கு செல்கின்றனர். அந்த புதையலை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டு புதையலுக்காக நிலத்தை நோண்டுகின்றனர். அப்படி நோண்டக்கூடிய வேளையில் இருவருக்குமே ஒரே நேரத்தில் அவரவர் நிலத்தில் ஒரு நீரூற்றானது கண்டுபிடிக்கப்படுகிறது. இந்த நீரூற்றை பார்த்த முதல் நபர் என்ன செய்கிறார் என்றால், தந்தை வைரம் தங்கம் என பல பொக்கிஷங்களை புதைத்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் என்று அந்த நீரூற்றை மூடிவிட்டு அடுத்த குழியை போட்டு தன்னுடைய புதையலை தேட ஆரம்பிக்கிறார். கடினமாக தேடுகிறாருங்க. தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கிறார். அவரால் அந்த புதையலை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஆனால் மற்றொரு நபர் இருக்கிறார் பாருங்க. அவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த கிடைத்த நீரூற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்காக ஒரு கிணற்றை அந்த இடத்தில் உருவாக்குகிறார். கிடைத்த நீர்வளத்தை பயன்படுத்தி தனக்குரிய இடங்கள் அனைத்தையும் பச்சை பசீரென விவசாயம் செய்து மிக பெரிய அளவில் தன்னுடைய வாழ்வில் வருமானத்தை ஈட்டுகிறாருங்க. மற்றவர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். பெரிய லெவல்ல செல்வந்தராகவும் மாறுகிறாருங்க. ஆனால் மற்றொரு நபர் இறுதி வரைக்கும் அந்த புதையலை மட்டும்தான் தேடிக்கொண்டிருக்கிறார். இரு நபர்களுமே நிச்சயமாக கடினமாக உழைத்தவர்கள்தான். ஏனென்றால் விடாமுயற்சியுடன் அந்த புதையலை தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரை தோண்டி தோண்டி தேடிக்கொண்டிருந்தவரும் கடினமாக உழைத்தவர். ஆனால் நீரூற்றை கண்டவரும் கடினமாக உழைத்தவர். இருவருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். நீரூற்றை கண்டவர் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டார். ஆனால் மற்றொருவர் அதை தவற விட்டாருங்க. இது போன்றுதான் தங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மட்டும்தான் பரம ஏழை கூட பணக்காரராவதற்கான யோகம் உண்டு என்பதை கடவுள் எழுதிய தலைவிதியாக பார்க்கப்படுகிறது. அதற்கான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக விரயத்தில் முழு சுபகிரகமான குரு இருக்கிறாருங்க. அவர் மிக விரைவில் வக்ரம் பெறப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் ஏராளமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே வெற்றி மீது வெற்றி பெறக்கூடிய வகையில் வேலை தொழில் ரீதியாக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே எடுத்த காரியங்கள் அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றி. ராசியின் அதிபதி உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான சுப காரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். தாய் வழி உறவுகளின் ஆதரவு மிக பெரிய அளவில் கை கொடுக்கும். புதிதாக நிலபுலங்கள், அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. லாபம் பல மடங்கு உயர்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. மாமன் மைத்துனர் வழியில் இருந்து வந்த மனக்கசப்பு, மன வருத்தம், சங்கடங்கள் போன்றவை மறைந்து எதிர்பாராத வகையில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் வலுவாக கிடைப்பதற்கான யோகமும் நல்ல மகிழ்ச்சி நிறைவாக அமைவதற்கான வாய்ப்பும் உண்டு. சூரியனும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. புத ஆதித்ய யோகமும் நிறைவாக இந்த வேளையில் கிடைப்பதால் மன அமைதியும் எடுத்த காரியத்தில் வெற்றி வாய்ப்பை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகமும் உண்டு. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் திடீர் திடீரென சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் அந்த மாற்றங்களும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் தொழில் ரீதியாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமையும். பல்வேறு வகையான இன்னல்கள் இந்த தருணத்தில் அகல்வதற்கான வாய்ப்பை வக்ர சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. எனவே அவர் வக்ரம் பெற்றாலும் நல்ல மாறுதலை மிக சிறப்பாக மிதுன ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் சாதகமான அமைப்பில் வலம் வருகின்றன. சந்திர கிரகணமும் இந்த தருணத்தில் வருகிறது. எனவே தொழில் ரீதியாக மிக சிறப்பான மாறுதலை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் செப்டம்பர் முப்பது முடிவதற்குள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. நீச்ச நிவர்த்தி பெற்று மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி பல வகையில உங்களுடைய இல்லம் தேடி நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. அண்ணன் தம்பிகளுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பாக பிரிவினை உள்ளிட்ட பல சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை சுமூகமாக தீர்வு காண்பதற்கான யோகம் உண்டு. புதிய வாய்ப்புகள் மிக பெரிய அளவில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நல்ல பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடும். மாணவர்களின் கல்வியிலும் உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக பதிவு செய்யக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கடவுள் எழுதிய தலைவிதி பரம ஏழை கூட பணக்காரராவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் உண்டு.